ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் அழுத்திக்கோங்க, ஆல் சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ தெரியுமா பார்க்க போகிறோம்? பேராசை வந்து பெருநஷ்டம்னு சொல்லுவாங்க, அது உண்மை தானே? ம் நான் அதுக்குன்னு இவ்வளோ பெரிய ஆசைலாம் கனவுலாம் காணலை. ஒரு பத்தே பத்து சேலைக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணேன், ஒரு சேலஞ்சுன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு வீடியோவுக்கு முன்னால் தான் போட்டிருப்பேன், ரெண்டு மூணு வீடியோக்கு வீடியோவுக்கு முன்னால். பார்க்காதவங்க போயிட்டு அதை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு புரியும். தொண்ணூறு நாள் வந்து நம்ம வந்து சாரியில் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதை வந்து அதில் நிறைய ரூல்ஸ்லாம் போட்டாங்க. இதுலேயே கூட நீங்கள் முழுசாக பார்க்கணுனாலும் பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் தான் இதில் சொல்ல போகிறேன். நிறைய ரூல்ஸ் போட்டாங்க. ஒரு வாரம் தாண்டிச்சுன்னா ரெண்டு சாரீ கட்டுன்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அதை வந்து சேலைக்கு ஆசைப்பட்டு சாரியில் என்னால் இருக்க முடியாது சொல்லி அதை வந்து நான் வந்து இப்போ வந்து வாபஸ் வாங்கிக்கிட்டேன், என்னால் முடியாதுன்னு சொல்லி. ஏன்னு வைங்களேன், நடுவில் வந்து கொஞ்சம் உடம்பு ஒரு ரெண்டு நாளாக வர ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்த மாதிரி இருந்தது. அந்த டைமில் வந்து கட்டிகிட்டு இருக்கும்போது ரொம்ப மூச்சு விடலாம் கஷ்டமாக இருந்ததுன்னு ஒரு மாதிரியே இருந்தது. அதனால் வந்து நான் வந்து சரின்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து இது பண்ணிக்கிட்டேன், வாபஸ் வாங்கிட்டேன். இப்போ நம்ம அந்த சேலஞ்சில் நம்ம வந்து வின் பண்ணலை, முடிஞ்சது. ஆனால் அதில் வந்து நிறைய ரூல்ஸ் போட்ட மாதிரி உனக்கு ஒன் இயருக்கு வந்து எந்த ட்ரெஸ்ஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் என் வீட்டுக்கார் அப்படிப்பட்டவர் கிடையாது, அவர் வந்து நல்லவர். எனக்கு வந்து அப்பத்துலேருந்தே சரி, நான் கடைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸு தான் சொல்லி போவோம். அங்கே போனப்பறம் அதுவும் நல்லா இருக்குதேன்னு சொன்னோன்னா அவர் எடுத்து கொடுத்துருவார், அவ்வளோ நல்லவர் அவர் வந்து. சரி சவுண்டாக இருக்குமேன்னு சொல்லி ஃபேன் ஆஃப் பண்ணேன், வேர்க்குது. இந்த வீடியோ நான் எப்போ எடுக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் தான் எடுக்கிறேன். அப்படி இருந்துமே இருக்க முடியல எங்கள் ஊர்லலாம். மழைக்கு மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். உங்கள் ஊர்லலாம் மழை வருதா சொல்லுங்கள். லைட்டாக வந்தது, அப்புறமா அப்படியே நின்று போச்சு மழை. அதனால் வந்துட்டு நம்ம வந்து அந்த வீடியோ வந்து அவ்வளோதான் முடிஞ்சுது, அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்புறம் வந்து இப்போ வந்து ஒன்று சொல்கிறாங்க, நிறைய யூடியூப்பில் வீடியோ போடுறாங்க, எங்களுக்கெல்லாம் செகண்ட் போனஸ்ன்னு போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சரி எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு போனஸே வந்திருக்கு போல் அப்படின்றதே எனக்கு தெரியும். எல்லாரும் ரெண்டாவது போனஸ் வந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு ஒரு மெயிலும் வரல, போனஸும் வரல, ஒன்றும் வரல. ஒருவேளை நம்ம யூடியூபரே இல்லையோ, இன்னும் நான்லாம் வந்து யூடியூபரே ஆகலைன்னு நினைக்கிறேன். அதுதான் உண்மை நினைக்கிறேன். என்ன எப்போ யூடியூபர் ஆக்குவீங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்க, சரியா? அடுத்த வருஷத்துலயாவது என்ன யூடியூபராக இப்படி வச்சிருப்பீங்களான்னு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், எல்லாமே வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. அப்புறம் என்ன சொல்லணும், ஆ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போக போகிறேன். வேலைக்கு கேட்டிருக்கேன். நைன் தௌசண்ட் சேல்ரி அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக நிறைய பேர் பேசுனீங்க. வேலைக்கு போங்க சிஸ்டர், போனீங்கன்னா தான் வந்து நல்லாயிருக்கும், குடும்பத்தை வந்து நல்லா ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. நிறைய பேர் வேண்டான்னு சொன்னீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய சிஸ்டர் வந்து வேலைக்கு போங்க போங்கன்னு கமெண்ட் போட்டிங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நிறைய பேர் வேணாம் வேணாம் அதை விட அதிகமாகவே சொன்னாங்க. நிறைய பேர் வேலைக்கு வேணான்னாங்க. ஏன்னா என் ஹெல்த்து கண்டிஷன் வந்து நிறைய பேருக்கு தெரியும். நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, அதனால வந்து அவங்களுக்குலாம் வந்து தெரியும். அதனால வேணாம் சொன்னாங்க. இப்போ நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து வேண்டான்ற மாதிரி தான் நானும் முடிவு எடுத்துட்டேன். இன்னைக்கு ஆல்ரெடி பேசியிருந்தேன், அதில் சொல்லலை இதுலன்னு. அதனால வேண்டானே சொல்லிட்டேன். அதுக்கு காரணம் வந்து எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பசங்க வந்து இப்போ வந்து ஒரு இப்போ நான் வீட்டில் இருக்க போய் தான் அவங்க வந்து ஒரு படிப்பில் கவனம் செலுத்தி அந்த படிப்பில் நல்லா இருக்காங்க. பிள்ளைங்களை வந்து நல்ல மார்க் எடுத்துக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்கள நம்மளே கெடுத்துக்க வேணாம். அதனால என்ன என்ன பண்ணலாம், நீ இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. சரி, அதுவும் கரெக்டு தான். நம்ம இல்லை நான் இதுக்கப்புறம் வருவேன் ஆறு மணிக்கு அப்புறம் ஆறரை மணி ஏழு மணி ஆயிட்டுன்னு வைங்களேன், இந்த பிள்ளைங்க வந்து அவங்க வேலையை செய்வாங்களா படிப்பாங்களா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நானும் யோசிச்சு பார்த்தேன். ஏன் அப்புறமா இப்போ அந்த நடுவில் ரெண்டு நாள் உடம்பு முடியலன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போ ரொம்பவே யோசித்தேன். இந்த மாதிரி டைமில் நம்ம வேலைக்கு போனால் என்ன பண்ணுவோம் அப்படின்லாம் யோசித்தேன். சரி வேண்டாம் அப்படின்னு என் மைண்டுக்கும் தோண ஆரம்பிச்சிட்டு, சரி நம்ம உங்களால் மட்டுமே முடியும், யூடியூப்லேயும் நான் வந்து மாதம் மாதம் சேல்ரி எடுத்தேன்னா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து அப்படி எடுக்கலை நம்ம சேனலில். நான் நிறைய பேர் கேட்கிங்க சேல்ரி எடுத்துட்டிங்களா, எவ்வளோ வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்குறீங்க. நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன், நான் எடுத்துட்ட பிறகு சொல்கிறேன். இன்னும் வரைக்கும் எடுக்கலை, ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். அது வந்து ரொம்ப சின்னது தான். நான் சொல்கிறேன் இப்போதைக்கு கூடிய விரைவில் எடுப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ எடுக்கும்போது கண்டிப்பாக நான் எவ்வளோ எடுத்தேன் அப்படின்றத பற்றி நான் வீடியோவில் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வீடியோ வந்து ரொம்ப வியூஸ் இல்லை, அதனால வியூஸ் இல்லைன்றதுனால நான் வெளியில் சரி எங்கே போட்டு சொல்கிறது, போகிற நூறு வியூஸுக்கு நூறு பேர்த்துக்கிட்ட போய் சொல்லவா அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். நான் சொல்கிறேன் நெக்ஸ்ட்டு மந்த்து இல்லை அடுத்த மாதம் இல்லை ஜனவரியில் எடுத்தாலும் எடுப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ எடுக்கும்போது கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். உங்ககிட்ட எல்லாத்துலேயும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன், சரியா? ஏன்னா உங்களால் தான் அது நான் வாங்குறது மெயின், அதுதான் உங்களால் தான் நான் வாங்குறது தான். நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். கூடிய சீக்கிரம் வாங்குற அன்னைக்கு கண்டிப்பாக நான் அன்றைக்கி அந்த வீடியோ எடுத்துருவேன் எவ்வளோன்ற மாதிரி. என் கைக்கு காசு வருதோ இல்லையோ நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன், சரியா? வந்துருச்சுன்னா எனக்கு மெயில் வந்துடும், நான் சொல்லிடுறேன். எங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வேலைக்கு வேண்டாவே வேண்டான்னு என்னை எப்படி மைண்டை சேஞ்ச் பண்ணாங்கன்னா, யூடியூப் வச்சிருக்கிற ம் பத்தாததுக்கு கோழி பண்ணை பக்கத்துலேயே இருக்குது, நீ அதில் என்னென்ன யோசிச்சு என்னென்ன டெவலப் பண்ண முடியும் அதை பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நான் வந்து கோழியில் வந்து நான் வந்து அதிக நேரம் கவனம் எடுக்கணும்னா எடுத்தேன்னா கண்டிப்பாக கொண்டு வரலாம். ஏன்னா நான் போன வருஷம்லாம் ரொம்பவே அது வந்து கோழி குஞ்சு எடுக்கிறது அதில் ரொம்ப ஆர்வம் காட்டிகிட்டு இருந்தோம். இந்த இயரில் வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் டல்லாக இருக்குது. இந்த டூ மந்த் நம்ம எதுவுமே பண்ணவே முடியாது. நவம்பர் டிசம்பர் மழை காலத்தில் கோழிக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்ம கோழி குஞ்சு எடுத்தாலும் அதை வந்து காப்பாற்ற முடியாது நம்மளால் வந்துட்டு. அதனால ஃப்ரூடிங்லேயே விட்டால் கூட நம்மளால் ரொம்ப உயிரிழப்பு நிறைய இருக்கும். அதனால வந்துட்டு நம்ம ஜனவரிக்கு அப்புறமா நான் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். அதில் நீ கவனம் எடு, அதை நம்ம அதிக லாபம் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நீ அதில் இது பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. யூடியூப்பில் உன்னால் என்ன முடியுமோ நீ கண்டென்ட் போடுவியோ என்ன பண்ணுவியோ பண்ணு, அதுக்குன்னு வேற மாதிரி நினச்சிடாதீங்க. நல்ல மாதிரி வீடியோ போட்டு நல்ல மாதிரி நம்ம இதுலேயும் வந்து எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்துட்டு நான் வந்து சரின்னு என் மனசை நானே மாற்றிக்கிட்டேன். இதுதான் என்னோட முடிவு. சேலஞ்சில் நம்ம வந்து ஜெயிக்கலை, அவ்வளோதான், தோல்வி தான். வேலையிலையும் நான் போயிருக்கலாம் போயிடலான்னு பார்த்தேன், வேலைக்கும் என்னை போக விடலை, அவ்வளோதான் முடிஞ்சுது. நம்ம வேலையும் அவ்வளோதான். வீட்டிலேருந்து இதை தான் பண்ணிக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. ஆக மொத்தத்தில் நான் யூடியூப்பரும் இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அவ்வளோதான், அப்புறம் என்ன இருக்குது? ம் இந்த வீடியோவே வந்து சரி ஏதாவது எடுத்து போடணும் நம்ம அப்படின்றது ஒரே காரணத்தினால மட்டும்தான் ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ண உடனே ஹை பட்டன் வரும், அதையும் கொஞ்சம் அழுத்தி விடுங்க, நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். இன்னைக்கு வந்துட்டு லைவ்ல வந்துட்டு கேட்டாங்க, என்ன அக்கா வீடியோவே காணும், ஒரு ஆறு ஆறு நாள் ஆயிட்டு. நான் அன்னைக்கு தான் அதை கவனிச்சேன், நம்ம வீடியோ போட்டு ஆறு நாள்கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கேட்ட ஒரே ஒரு ஜீவன் நம்ம சிஸ்டர் நந்தினி சிஸ்டர் கேட்டாங்க, என்னக்கா வீடியோவே போடலன்னு சொல்லிட்டு. சரி அதனால எடுத்துட்டேன். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நல்லா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? Okay, bye.